அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பேசாமல் நாம் முன்மாதிரிகளை தாண்டி செல்ல முடியாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பேசாமல் முன்மாதிரிகளை தாண்டி செல்லாது. அந்த அபூபக்கரும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, நீங்கள் அடிக்கடி இந்த சம்பவத்தை கேட்டிருப்பீர்கள். ஆனால் இதில் முக்கியமான ஒரு படிப்பினையை நான் இங்கு முன்மாதிரி இங்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் சொல்றாங்க சஹாபாக்களிடத்துல, எங்களுக்கு பொருளாதார உதவி தேவை, பொருளாதாரத்துக்கு உதவி தேவை. யார் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய பாதையில அள்ளி கொடுப்பது, யார் அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்வது என்று சொன்ன பொழுது எப்பொழுதுமே அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ரெண்டு பேருக்கும் மார்க்க விஷயத்தில நன்மைகளில் முந்திக் கொள்வதில போட்டி இருந்து கொண்டே இருந்தது. அப்ப இந்த சந்தர்ப்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த சந்தர்ப்பத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் நிறைய பொருளாதாரம் இருந்தது, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல கொஞ்சம் பொருளாதாரம் இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிப்பது, யார் அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் செய்வது என்று சொன்ன பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் இருக்கிற அறவாசியை கொண்டு வந்தாங்க. ரெண்டையும் நிறுத்தி பார்த்தா, ரெண்டையும் எடை போட்டு பார்த்தா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்தாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொண்டு வந்த அறவாசியை விட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டு வந்த முழுசும் குறைவாகத்தான் இருந்தது. அப்ப யார் வெற்றியாளர்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு வெற்றியாளர். ஆனால் இங்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு அழகிய படிப்பினை சொல்கிறார்கள். எப்பொழுதுமே அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு மனிதன் எவ்வளவு கொண்டு வாரான் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு கொண்டு வாராங்க என்பது முக்கியமல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய பார்வை, அவர்களுடைய எண்ணத்தை பார்த்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல கேட்டாங்க, வீட்டில் இருக்கிற அரவாசியை கொண்டு வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல கேட்டாங்க, மாதா அப்கைத லி அஹ்லிக யா உமர், உமரே உங்களோட குடும்பத்துக்கு நீங்க எதை விட்டுட்டு வந்தீங்க? அல்லாஹ்வுடைய பாதையில நான் எல்லாத்தையும் கொடுப்பேன் என்ற எண்ணம் தான் இருக்கிறது, பெருசா இருக்குது என்பதை பார்க்க இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, கேள்வி பாருங்க, நீங்க எவ்வளவு கொண்டு வந்தீங்கன்னு கேட்க இல்லை. கேட்ட கேள்வி என்ன? மாதா அபகைத லி அஹ்லிக யா உமர், உமரே உங்களோட வீட்டில நீங்க எதை விட்டு விட்டு வந்தீர்கள்? அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அப்கைது நிஸ்ஃப மாலி, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, என்னுடைய வீட்டில நான் அறவாசியை விட்டுட்டு வந்தேன், கொண்டு வந்த மாதிரி அறவாசியை நான் விட்டுட்டு வந்தேன் என்று சொன்னாங்க. திரும்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மாதா அபகைத லி அஹ்லிக யா அபா பக்கர், அபூபக்கரே நீங்க உங்களோட குடும்பத்துக்கு எதை விட்டு விட்டு வந்தீர்கள் என்று கேட்ட பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அபகைது லஹுமுல்லாஹ வ ரசூலா, நான் அவர்களுக்கு என்னுடைய குடும்பத்துக்கு அல்லாஹ்வையும் ரசூலையும் விட்டு விட்டு வந்தேன், எல்லா பொருளையும் இங்கே கொண்டு வந்து விட்டேன் யா ரசூலல்லாஹ் என்று சொல்கிறார்.
அப்பதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துட்டு சொன்னாங்க, உமர் இவரோட அபூபக்கரோட போட்டி போட்டு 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 இதனால இவரை முந்த முடியாது, இதுக்கு பிறகு இவரை எந்த ஒரு கட்டத்திலும் என்னால முந்த முடியாது என்று அங்கே தவிக்கிறார்கள். பொறாமைப்படவில்லை அவர்கள், ஏளனப்படுத்தவில்லை. இது கொஞ்சம் கொண்டு வந்திருக்கிறீர்கள், குறைவாக கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லவில்லை. என்ன சொன்னாங்க? முந்த முடியாம போயிருச்சு. எதுல முந்தினாங்க? பொருளாதாரத்தை சேர்க்கிறதிலே அல்ல, சொத்து செல்வங்களை சேர்க்கிறதே அல்ல. சஹாபாக்களுடைய அழகிய முன்மாதிரி என்பது அவர்கள் கொடுப்பதில் போட்டி போட்டார்கள், நாங்கள் எடுப்பதிலும் சண்டை பிடிப்பதிலும் போட்டி போடுகிறோம். இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. எனவே நான் இங்கு அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேருடைய எண்ணமும் சிறந்ததுதான். அல்லாஹ் ரெண்டு பேருக்கும் கூலியை கொடுத்தான். ஆனால் ஒரு விடயம் எங்களுக்கு முன்மாதிரி என்ன என்றால், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்தார்கள், உமரும் கொடுத்தார்கள் ரலியல்லாஹு அன்ஹுமா. இந்த ரெண்டு பேருடைய முன்மாதிரியை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி எங்களுக்கு மத்தியில கொடுப்பதில் போட்டி வர வேண்டும், பொறாமை வரக்கூடாது என்ற அந்த முன்மாதிரியை, அழகிய முன்மாதிரியை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது